வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Welcome to my dear Prapanja. Dear friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நடைபெற்ற ஆஷாட நவராத்திரியினுடைய நிறைவான நாள், அதாவது 9வது நாளுடைய வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நவராத்திரிக்கு நம்ம கொடுக்க போகிற ரிட்டன் கிஃப்ட் வளையல், சீப்பு, மருதாணி, கண்ணாடி இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. குட்டீஸ் வழக்கம் போல் இன்றைக்கி சம்மங்கி பூ எடுத்து அந்த குத்து விளக்கெல்லாம் டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வளையல் பார்த்திங்கன்னா தனித்தனியாக கொடுக்குறப்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நாலு நாள் வளையலாக ஒரு நூல் போட்டு கட்டி எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அப்படி கொடுக்குறப்போ ஒரே மாதிரியான கலரும் இருக்கும், வளையல் மிஸ் ஆகிறதுக்கு உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து இந்த மாதிரி எடுத்து கட்டி வச்சுட்டு இருந்தோம். அடுத்ததாக உருளியில் போடுறக்கூடிய அந்த தாமரை பூக்களுடைய இதழ்களை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் அப்படியே மடித்து மடித்து வச்சோன்றப்ப ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறக்கே. அதனால் அந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தோம். அடுத்தது விக்கிரகங்களுக்கு வைக்கிறக்காக வந்தவங்களுக்கு கொடுக்கறக்காக முல்லைப்பூ வந்து கட் பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்கள், தாமரை எப்படி மடிக்கிறப்ப இந்த மாதிரி ஷேப் தான் வரும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். உருளியில் போடுறதுக்காக தாமரைப்பூ வந்து தயாராகிடுச்சு. இப்போ உருளியில் நிறைய தண்ணியை பிடிச்சி அதில் வந்து இதை போட ஆரம்பித்தோம். பார்த்துட்டு இருந்த சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலாம், நீங்கள் தாமரை மட்டும் போட்டுட்டு வாங்க, குட்டீஸ் வச்சு இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலான்னு சொன்னாங்க. ஓகே, நாங்கள் வந்து இப்போ தாமரையை ஃபுல்லாக அந்த ரவுண்டுக்கு வந்து நாங்கள் கொண்டு வந்துட்டோம். பார்க்குறக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த நவராத்திரியில் என்ன ஸ்பெஷலான பூஜைன்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி அப்படின்னாலே 9 ராத்திரி, அதை குறிக்கிற வகையில் 9 குத்து விளக்கு ஏற்றி இந்த பூஜையை நிறைவு பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் முதல் 2 ஜோடி குத்து விளக்கு வந்து நான் ஏற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா மீதி இருக்கக்கூடிய 7 ஜோடி குத்து விளக்கும் தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது எண்ணெய் ஊற்றுறது, திரி போடுறது, பொட்டு வச்சுட்டு பூ அலங்காரம் இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அம்பாள் முன்னிலையில் அதனுடைய உயரத்துக்கு ஏற்ற மாதிரி வரிசையை அடுக்கி வச்சுருந்தாங்க. நவராத்திரி அப்படின்னா குட்டீஸ் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால் குட்டீஸ் எல்லாருக்குமே பாத பூஜை போட்டதுக்கு அப்புறமா கன்னி பெண்கள், திருமணமான பெண்கள் இப்படி வரிசைப்படுத்தி எல்லாருக்கும் பாத பூஜை போட்டு அதுக்கப்புறமா அவங்கள உள்ளே இன்வைட் பண்ணி அவங்க கையால் வந்து குத்துவிளக்கு ஏற்ற வச்சோம். எல்லா பிள்ளைகளுமே வலது கால் எடுத்து வச்சு உள்ளே வர்றப்ப வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அந்த சத்தம் கேட்கறக்கு அவ்வளோ இனிமையாக இருந்தது. வந்தோடனே அவங்களுக்கான இடத்துல அவங்க உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறமா பெரியவங்க எல்லாருக்குமே வந்து பாத பூஜை போட்டோம்.
எல்லோரும் உள்ளே வந்ததுக்கப்புறமா குத்துவிளக்கு ஏற்றக்கூடிய அந்த வேலையை வந்து செய்ய ஆரம்பித்தோம். இந்த முதல் குத்துவிளக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய நாத்தனார் 2 பேருமே வந்து ஒன்றா சேர்ந்து ஏற்றுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அடுத்தது ஒவ்வொரு ஜோடியாக வந்து இந்த குத்துவிளக்குகளை வந்து ஏற்றி வழிபாட்டை வந்து அற்புதமாக தொடங்கி வச்சாங்க. இந்த குத்து விளக்குகள்லேயே பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ விளக்கு, அன்னபக்ஷி விளக்கு, சங்கு சக்கரம் இருக்கக்கூடிய விளக்கு, யானை இருக்கக்கூடிய விளக்கு, இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான விளக்குகள் வந்து ஏற்றப்பட்டது. இத்தனை ஜோதிகளுக்கு பக்கத்தில் நவ கிரகங்களுக்கான விளக்குகளும் ஏற்றப்பட்டது. நிறைவு நாளான இன்னைக்கு மேலே வச்சிருக்கக்கூடிய அத்தனை வாராகிக்குமே செவ்வரளி மாலை வந்து போட்டோம். உக்கிர தெய்வ வழிபாட்டுக்கு இந்த செவ்வரளி மாலை ரொம்பவே உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. வாராகி தேவி எவ்வளோக்கு எவ்வளோ சாந்தமானவங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உக்கிரமானவங்களும் கூட. அதனால இந்த செவ்வரளி மாலையை போட்டப்போ அவ்வளோ அழகா இருந்தது பார்க்கறக்கு. 9 ஜோடி குத்து விளக்கு, 9 நவகிரக விளக்கு, இது எல்லாமே சூழ்ந்திருக்கிறப்ப அம்பாளை பார்க்கறக்கு அவ்வளோ ஒரு தேஜஸா பார்க்க பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருந்தது இந்த நவராத்திரியினுடைய நிறைவு நாள். இன்னைக்கு அம்பிகைக்கான நெய்வேத்தியமா தயிர் சாதம், உளுந்த வடை, மெதுவடை, செவ்வாழை, நிலக்கடலை இந்த மாதிரி எல்லாத்தையுமே வச்சு தீபதூப தரிசனத்தோடு அம்பாளை எல்லாருமே மனமுருக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். வாராகி தேவியினுடைய அருட்கடாட்சத்தால இந்த வருடம் நல்ல நீர்வளமும் நிலவளமும் பெருகி விவசாயம் செழித்தோங்கி பஞ்சம் பசியெல்லாம் நீங்கி எல்லோருமே வளமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க.
மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
நானும் எங்கள் வீட்டுக்காரும் நல்லபடியாக வாராகியை வணங்கினதுக்கு அப்புறமா வந்திருக்க எல்லா பெண்கள்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். இந்த நவராத்திரியை நான் ரொம்ப சிறப்பாக பண்ணதுக்கு காரணமே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். ஒவ்வொருத்தருமே 2-3 கிலோமீட்டர் தள்ளி தான் இருந்தாங்க. ஒரு சில நாட்கள்ல நைட்டு 10 மணி கூட ஆயிரும் பூஜை நிறைவு பண்ணுறக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில கூட முழுக்க முழுக்க என் கூடவே இருந்து இந்த நவராத்திரியை சிறப்பாக நல்லபடியாக நிறைவு பண்ணி கொடுத்தவங்களுக்கு இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிட்டேன். என்னுடைய மாங்கல்யத்துக்கு நான் குங்குமம் வாங்கினதுக்கு அப்புறமா வந்திருந்த எல்லாருக்குமே வந்து வழக்கம் போல தாம்பூலம் கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு நிறைவான அன்னதானம் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து அம்பாளுடைய பிரசாதத்தை கொடுத்து நல்லபடியா அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்கள வழி அனுப்பி வச்சேன்.
குட்டீஸ் எல்லாருமே சாப்பிட்டுட்டு வந்து அவங்களும் என்னை ஆசீர்வாதம் பண்ணாங்க. இந்த நவராத்திரியாக இருக்கட்டும், புரட்டாசி நவராத்திரியாக இருக்கட்டும், நான் சிறப்பாக வந்து அனுஷ்டிக்க முடியுது அப்படின்னு சொன்னால் முதல்ல மேகலா, நதியா இவங்களுடைய ஃபேமிலிக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். 9 நாளுமே வந்து எனக்காக அத்தனை வேலைகளையுமே செய்து கொடுத்தாங்க. என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய மாமியாரும் என்னுடைய கணவரும் முதல்கண் அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு வீட்டில் இருக்கட்டும் ஹஸ்பண்டுடைய துணை இல்லை, மாமியாருடைய துணை இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. எந்த பூஜைகள் நான் செஞ்சாலும் நாங்கள் இருக்கோம், நீ செய்ய அப்படின்ற ஒரு உந்துதலை எனக்கு அவங்க 2 பேருமே தருவாங்க. இந்த தருணத்தில் உதவிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அற்புதமான ஆஷாட நவராத்திரியை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷங்க. இவ்வளோ நேரமாக இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மன நிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.